கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. பழங்காலத்து கதை ஒன்று உண்டு. ஒரு சேவலும் ஒரு எலியும் ஒரு முயலும் நண்பர்களாக ஒற்றுமையாக ஒரு வீட்டில் வசித்து வந்தன. அவை தங்கள் வேலைகளை சரியாக பங்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. சேவல் காட்டிற்கு சென்று விறகுகளை பொறுக்கி கொண்டு வரும். எலி பக்கத்தில் இருந்த ஓடையில் தண்ணீரை கொண்டு வரும். முயலானது சமைத்தும் தங்கள் வேலையை ஒழுங்காக செய்து வந்தன. ஒரு நாள் சேவல் விறகுகளை பொறுக்கி கொண்டு இருந்தபோது ஒரு காகம் அதனிடம் வந்து, நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டது. அப்பொழுது சேவல் தான் செய்து வருகிற வேலையை சொன்னபோது அந்த காகம், இது சரியே இல்லை, நீ பாவம், எத்தனை கடினமான வேலையை செய்கிறாய், மற்ற இருவரும் சுகமாக லகுவான தங்கள் வேலைகளை செய்து வருகிறார்கள், நீ மட்டும் பாவம், உன்னை அவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று அதனிடம் மூட்டிவிட்டது. சேவல் தன் வேலையை தொடர்ந்தாலும் அதற்கு காகம் கூறின காரியத்தை மறக்க முடியவில்லை. அதை தொடர்ந்து சிந்தித்து தான் உண்மையாகவே மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக வேலை செய்வதாக நினைத்து வீட்டிற்கு சென்றவுடன் கண்ணீருடன், இது அநியாயம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், நீங்கள் ஜாலியாக சின்ன சின்ன வேலைகளை செய்கிறீர்கள், எனக்கு தான் கடினமான வேலை, போதும், இனி நான் விறகு பொறுக்க போக மாட்டேன் என்று கத்தியது. அதிருப்தியும் கோபமும் அங்கு நிலவ ஆரம்பித்தது. முயலும் எலியும் கூட தாங்களும் மிக கடினமாக வேலையை செய்வதாகவும் இனி எந்த வேலையும் செய்ய போவதில்லை என்றும் முடிவெடுத்தன. இதற்காக வாதித்து வாதித்து கடைசியாக ஒரு முடிவெடுத்தன. அதன்படி சேவல் தண்ணீர் எடுக்கவும், முயல் விறகு பொறுக்கவும், எலி சமைக்கவும் முடிவெடுத்தன. அடுத்த நாள் முயல் குதித்து குதித்து விறகு பொறுக்க சென்ற போது ஒரு நரி அதை தொடர்ந்து வந்து அதன் மேல் பாய்ந்து அதை கொன்று சாப்பிட்டது. சேவல் தண்ணீர் எடுக்க ஓடைக்கு வந்தபோது அதில் திடீரென்று வந்த நீர் சூழ்ச்சியில் சிக்கி தண்ணீரில் மூழ்கி போனது. எலி சமைக்கும் போது பாத்திரம் மிக பெரியதாக இருந்தபடினால அதற்கு எட்டாதபடியால் எக்கி பார்த்தபோது அதில் விழுந்து மரித்து போனது. திருப்தி இல்லாததால் அது அவருடைய சந்தோஷத்தை குலைத்தது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையை அழித்து போட்டது. நாம் எல்லாருக்கும் செய்வதற்கென்று ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த வேலையில் நாம் உண்மையாக உத்தமமாக செய்ய வேண்டும். எந்த வேலையும் மற்ற வேலையை விட பெரிய வேலை கிடையாது. ஒரு மனிதனும் மற்ற மனிதனும் விட பெரிய மனிதனும் இல்லை. அவரவருக்கு தேவன் தகுதிக்கேற்ப வேலையை கட்டளையிட்டிருக்கிறார். ஒரு நாள் அலுவலகத்தை சுத்தப்படுத்துகிற மனிதன் வரவில்லை என்றால் எத்தனை கஷ்டங்கள். அவரவர் செய்ய வேண்டிய வேலையை அவரவர் தான் செய்ய வேண்டும். சாதாரண கிளர்க்காக இருந்து கொண்டு மேனேஜர் வேலையை தான் நான் செய்வேன் என்றால் அது நடக்கக்கூடிய காரியமாம். தேவன் கொடுத்திருக்கிற வேலையில் திருப்தியாக இருந்து அந்த வேலையை உத்தமமாக செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். சில வேலைகளில் நமக்கு கீழே வேலை செய்கிறவர்களுக்கு நம்மை விட அதிகப்படியான சம்பளம் கிடைக்கலாம். அதற்காக நான் கொஞ்ச வேலையை மட்டும்தான் செய்வேன், அவன் என்னை விட அதிக சம்பளம் வாங்குகிறான், அவன் செய்யட்டும் என்று பொறாமையோடு கூட இருப்போமானால் தேவன் அதில் மகிழ்கிறவர் அல்ல. அவர் அவனுக்கு அந்த சம்பளத்தை கொடுப்பது அவரது சித்தம் மட்டுமல்ல. நாம் உண்மையாக நம் வேலையில் நேர்மையாக இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் சொற்ப சம்பளத்தையும் தேவன் ஆசிர்வதிப்பார். அது நிச்சயமாகவே அதிக சம்பளம் வாங்குகிறவனை விட நிறைவானதாக இருக்கும். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. காகத்தை போன்ற மற்ற தந்திரமானவர்கள் சொல்லும் காரியங்களுக்கு செவி கொடாதிருங்கள். உங்கள் வேலை இடத்தில் காணப்படும் சந்தோஷமான சூழ்நிலையை மாற்றி நரகமாக்கிக் கொள்ளாதிருங்கள். கொஞ்சத்திலும் சந்தோஷமாய் அனுபவிக்கிறவர்களாக நிறைவுள்ளவர்களாக வாழ தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம செபிக்கலாமா? எங்கள் கண்மலையும் கோட்டையும் ஆகிய எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கென்று கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திற்காகவும் உமக்கு நன்றி. நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக எங்களை ஆசீர்வதித்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களில் நாங்கள் எப்போதும் திருப்தி அடைய கிருபை செய்யும். அதிருப்தியினால் நீர் எங்களுடைய குடும்பங்களிலும் வேலையிடங்களிலும் கொடுத்திருக்கிற சந்தோஷத்தை நாங்கள் கெடுத்துக் கொள்ளாதபடிக்கும் எங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாதபடிக்கும் கிருபை செய்யும். காகத்தை போன்ற சூழ்ச்சியான மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடிக்கு கிருபை செய்வீராக. உமக்கென்று சாட்சியாக வாழ கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.